ஸோ மது பிரியர்களுக்கு எந்தெந்த உறுப்பெல்லாம் பாதிக்கும்? மோஸ்ட்லி என்ன நினைக்கிறாங்க, ரொம்ப குடிச்சிட்டா லிவர் மட்டும் ப்ராப்ளம் ஆகும். அப்படி கிடையாது. மது பிரியர்களுக்கு வந்து குடலில் உள்ள அனைத்து உறுப்புகளுமே வந்து பாதிப்பதற்கான ஒரு ரிஸ்க் உண்டு. ஸோ இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கல்லீரல் தவிர இன்னொரு உறுப்பு கணையம். அந்த கணைய பாதிப்பு வந்து மிக ஒரு கொடியமான பாதிப்பாக வந்து வரலாம். அதாவது அது அக்யூட் பேங்க்ரியாடைட்டிஸ் என்று சொல்லுவோம். திடீரென்று ஏற்பட்டு அது வந்து அவங்க ரொம்ப சிக்காகிற நிலைமையில கூட போகலாம். இல்லை நாள்பட்ட கணைய அழற்சி, குரோனிக் பேங்க்ரியாடைட்டிஸ், அப்படி கூட அது வந்து உருவாகலாம். ஸோ இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த பிஞ்ச் ட்ரிங்கர்ஸ் அப்படின்னா ஜாஸ்தி குடிச்சிட்டு சாப்பிடாம இருக்கிறவங்க, அவங்கள தான் வந்து இதை பாதிக்குது. இன்னும் அன்ரிஃபைன்ட் ஆல்கஹால், சில less purified varieties of alcohol குடிக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. இந்த ட்ரிங்க்ஸ் பழக்கத்தினால கேஸ்ட்ரிக் எரோஷன்ஸ், அதாவது குடல் அல்சர் போன்ற புண்கள், குடலில் வரக்கூடிய புற்றுநோய்கள், இந்த மாதிரி கூட கணைய புற்றுநோய், கல்லீரல் மற்றும் இரைப்பை புற்றுநோய் போன்ற கட்டிகள் கூட வளர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே மதுவும் குடலுக்கும் ஒத்துக்கவே செய்யாது. தயவுசெய்து மது பிரியர்கள் அதை விட்டு ரிஃபார்ம் ஆகி நீங்கள் வந்து உங்களுடைய கட் ஹெல்த்தை பாதுகாத்து கொள்ளுங்க.